வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி is it safe to eat sprouted potatoes? So ஒரு முளைக்கட்டிய உருளைக்கிழங்கை நம்ம சாப்பிடலாமா, அது உடம்புக்கு நல்லதா அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்படி குக் பண்ணால் அந்த டாக்ஸின்ஸ் வந்து வெளியில் போகும், இந்த முறையை எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ வந்து நம்ம குடும்ப தலைவிகள் எல்லாருமே எப்படி வைக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு உருளைக்கிழங்கை வந்து நம்ம வெங்காய பக்கத்தில் நம்ம வைக்க மாட்டோம். இதனுடைய அதனோட ஈரப்பதம் வந்து அதை முளை கட்டி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு டாக்ஸின்ஸ்ன்றதால அதை நம்ம வந்து யூஸ் பண்ணவும் மாட்டோம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜிலையுமே பொட்டேட்டோவை உருளைக்கிழங்கை நம்ம வைக்க மாட்டோம். ஸோ அப்படியே மீறி அந்த பொட்டேட்டோ வந்து நல்லா முளை கட்டிருச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுறது? ஸோ இப்போ பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்போஸ் முளை கட்டிருச்சு அப்படின்னா அது ரொம்ப சைஸ் வந்து சின்னதாக இருக்குது, அது வந்து ஸ்டில் ஃபோமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அந்த க்ரீன் கலர் வந்து ஒரு மினிமைஸாக இருக்குது, கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரவுட்டை முளை கட்டியதையும் அந்த க்ரீன் பார்ட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு குக் பண்ணிவிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் அதை குக் பண்ணும்போது டாக்ஸின்ஸ் வந்து போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த முறையில் குக் பண்ணும்போது போகாது அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு ஃப்ரை பண்ணும்போது, ஒரு பேக் பண்ணும்போது, பாயில் பண்ணும்போதெல்லாம் அந்த டாக்ஸின்ஸ் வந்து அந்த அளவுக்கு போகாது. இதே சமயம் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலமாக சொல்லியிருக்கோம். ஸோ அதில் என்ன மாதிரி டாக்ஸின்ஸ் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதாவது ரெண்டு விதமான டாக்ஸின்ஸ் இருக்குது உடக்கு உடம்புக்கு, அதாவது கெடுதல் தரக்கூடிய விஷத்தன்மை இருக்குது. அதாவது சொலைனைன்றதும் அடுத்து கிளைகோல் கலோடிஸ்ன்ற மாதிரியும் ஒரு கெமிக்கல் வந்து இருக்குது. அது வந்து நேச்சுரல் டாக்ஸின்ஸ்ன்றதால நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கிறதால இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் பொட்டேட்டோஸை வந்து ஏன் அதை நம்ம தேவையில்லாமல் சாப்பிட்டு முளை விட்டதை சாப்பிட்டு உடம்புக்கு கேடு விளைவிக்கணும்? அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து முளை விட்டுருச்சு, அதிகமாக விட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுறது நல்லது. அது ஒன்றும் பொட்டேட்டோ இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து சிம்பிளாக ஒரு டிஷ் பண்ணணும், ஒரு பொரியல் பண்ணணும் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். ஸோ இருந்தாலும் அதுக்காக ம நம்ம டாக்ஸின்ஸ் உள்ள அந்த முளைவிட்ட உருளைக்கிழங்கை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காமல் தூக்கி போட்டுட்டு நல்ல உருளைக்கிழங்கு செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ஒரு சில தெரியாத ஃப்ரெண்ட்ஸுங்களுமே இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்களுமே அவங்களுக்கு வந்து சொல்லலாம், இந்த மாதிரி முளைவிட்ட பொட்டேட்டோவை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்கன்னு. Thanks for வாட்சிங்.